வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு சின்ன குட்டி கதை பார்க்கலாமா? முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு விவசாயி வந்து ஒரு பேக்கரி கடைக்காரருக்கு தினமும் வெண்ணெய் கொடுத்துட்டு வந்தார். இவர் தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றாரு. தினம் 1 கிலோ வெண்ணெய் கொடுப்பாரு. இவர் வந்து அப்படியே வாங்கி வாங்கி பயன்படுத்திகிட்டு இருந்தார். ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து இதை நிறுத்து பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. உடனே நிறுத்து பார்க்குறப்ப அதில் ஒரு 100 கிராம் போல் குறைவாக இருந்தது. உடனே இவருக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. விவசாயி கூப்பிட்டு, என்னப்பா எனக்கு 1 கிலோ கொடுக்காம எப்போவுமே கம்மியாக கொடுக்குறீங்க நீனு அப்படின்னு உடனே, இல்லைங்கய்யா நீங்கள் நான் 1 கிலோ தான் கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு இவர் எவ்வளவோ சொல்லி அவர் கேட்கல. நீதிமன்றத்துக்கு அவரை எடுத்துகிட்டு போய் கேட்டாங்க. அப்போ வந்து நீதிபதி வந்து கேட்டார் விவசாயிகிட்ட, நீ எப்படிப்பா 1 கிலோ சரியாக கொடுக்குறேன்னு நீ எப்படி சொல்கிற, அப்படி உனக்கிட்ட நீ வந்து அளவுகோல் வச்சு நீ வந்து நிறுத்து பார்த்து கொடுக்குறியா அப்படின்னு விவசாயியை பார்த்து கேட்டார். உடனே விவசாயி வந்து, நான் வந்து பழங்காலத்து ஆளுங்க, எங்கிட்ட வந்து சரியான எடைக்கெல்லாம் இல்லை, ஆனால் நான் வந்து 1 கிலோ தான் சரியாக கொடுக்குறேங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு உடனே, சரி என்ன அளவுகோலை வச்சு நீ கொடுக்குற அப்படின்னு கேட்ட உடனே இவர் சொல்கிறாரு, நான் தினம் வெண்ணெய் கொடுக்குற போகிறப்ப வந்து இவர் நான் வந்து 1 கிலோ அளவுக்கு ரொட்டி வாங்குவேன். அவர் எனக்கு 1 கிலோ ரொட்டி கொடுக்குறாருங்கிறதுனால நான் அதே அளவு வெண்ணெய் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ரொட்டியை ஒரு பக்கம் வச்சுட்டு அதே அளவு வெண்ணெயை நிறுத்து அவருக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. அவர் 1 கிலோ சரியாக கொடுத்தாருன்னா அதே அளவு வெண்ணெயை நான் கொடுத்துருப்பேன், அந்த ரொட்டியோட அளவு தான் எனக்கு இது என்னோடய வெண்ணெய் நான் கொடுக்கறதோட அளவும் அப்படின்னாரு. அப்போ வந்து நீதிபதி அவரை பார்த்து, நீ 1 கிலோ தினமும் சரியாக கொடுத்துருந்தேன்னா உனக்கு 1 கிலோ வெண்ணெய் கிடச்சிருக்கும், நீ கொஞ்சம் கம்மியாக கொடுத்தேன்னா அது அளவு கிடைக்கும், அதாவது நீ என்ன செய்கிறியோ அதுதான் மற்றவங்களும் உனக்கு செய்வாங்க அப்படின்னு அந்த நீதிபதி சொன்னார். அதாவது நம்ம மிச்சவங்களுக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கும் கிடைக்கும். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா 4 மடங்கு நல்லது உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி என்ன செய்கிறீங்களோ, அதாவது முற்பகல் என்ன செய்கிறோமோ பிற்பகல் நமக்கு கிடைக்கும். அதனால் எப்போவுமே நம்ம எல்லாருக்கும் நல்லது செய்யணுங்கிறத மனசில் வச்சுக்கணும். All the best, வாழ்த்துக்கள்.